PSS Creations பாவேந்தர் பாரதிதாசன் கவிதை காதற் பெருமை. நல்ல இளம் பருவம், மக்கள் நாடும் குணம், கீர்த்தி, கல்வி இவை உடையான் உயர் கஜராஜ் என்பவனும் முல்லை சிரிப்புடையாள் மலர்முக சரோஜாவும் எல்லையிற் காதற்கடல்தனில் ஈடுபட்டு கிடந்தார். திங்கள் ஒரு புறமும் மற்ற செங்கதிர் ஓர் புறமும் தங்கி இருந்திடினும் ஒளி தாவுதல் உண்டது போல் அங்கு அந்த வேலூரில் இவர் அங்கம் பிரிந்திருந்தும் சங்கமம் ஆவதுண்டாம். காதற் சமுத்திர வெளிகள் ஒட்டும் இரண்டுளத்தை தம்மில் ஓங்கிய காதலினை பிட்டு பிட்டு புகன்றார். அதை பெற்றவர் கேட்கவில்லை. குட்டை மனத்தாலே அவர் கோபப்பெருக்காலே வெட்டி பிரிக்க வந்தார் அந்த வீணையை நாதத்தினை. பொன்னவிர் லோகத்திலே உள்ளம் பூரிக்கும் காதலிலே என்னுள்ளம் கண்ணியுளம் இணைந்திருந்தும் இன்ப உடல் தன்னை பயிலுவதோர் நல்ல சந்தர்ப்பம் இல்லை என்றே தன்னையும் தையலையும் பெற்ற சமூகத்தை நொந்தான். அண்டை இல்லத்தினிலே என் அன்பன் இருக்கின்றான். உண்ணும் அமுது இருந்தும் எதிர் உண்ண முடிந்ததில்லை. தண்டமிழ் பாட்டிருந்தும் செவி சாய்த்திடக் கூடவில்லை. வன்மலர் சூடவில்லை அது வாசலிற் பூத்திருந்தும் என்று சரோஜாவும் பல எண்ணி எண்ணி அயர்வாள். தன்னிலை கண்டிருந்தும் அதை சற்றும் கருதாமல் என்னென்னமோ புகழ்வார் அந்த இரும்பு நெஞ்சுடையார். அன்னதன் பெற்றோரின் செயல் அத்தனையும் கசப்பால். நல்ல சரோஜாவின் மனம் நாளைய காலை என்றார். மெல்லியின் பெற்றோர்கள் வந்து வேறொரு வாலிபனை சொல்லி உனக்கு அவன்தான் மிக்க தோது என்றும் சொல்லிவிட்டார். கொல்லும் மொழி கேட்டால் மலர் கொம்பு மனம் முடிந்தாள். கொளிக்கும் ஆணழகன் அவன் கொஞ்சி வந்தே எனது விழிக்குள் போய் புகுந்தான். நெஞ்ச வீட்டில் உலாவுகின்றான். இழுத்து எறிந்துவிட்டே மற்ற இன்னொரு வாலிபனை நுழைத்தல் என்பதுதான் வெகு நூதனம் என்று அழுவாள். காதலிருவர்களும் தம் கருத்தொருமித்த பின் வாதுகள் வம்புகள் ஏன்? இதில் மற்றவருக்கு என்ன உண்டு? சூது நிறை உளமே, ஏ துட்ட இருட்டறையே நீதிகொள் என்று உலகை அவள் நிந்தனை செய்திடுவாள். இல்லத்தின் மாடியிலே பின்னர் ஏறி உரைக்கலுற்றால், இல்லை உனக்கு எனக்கு மனம் என்று முடித்துவிட்டார். பொல்லாத நாளைக்கொரு வெறும் புல்லனை நான் மணக்க எல்லாம் இயற்றுகின்றார் பெற்ற யமன்கள் இவ்விடத்தில். அடுத்த மாடியிலே நின்ற அன்பன் இது கேட்டான். துடித்த உள்ளத்திலே அம்பு தொடுக்கப்பட்டு நின்றான். எடுத்துக்காட்டி நின்றால் விஷம் இட்டதோர் சீசாவை. அடி எனதுயிரே, அலை அலை எனையும் என்றான். தீயும் முளத்தோனும் விஷம் தேடி எடுத்து வந்தான். தூயனர் காதலர்க்கே பெருந்தொல்லை தரும் புவியில் மாய்க நமது உடல்கள், விஷம் மாந்துக நம் மலர்வாய், போய் நுகர்வோம் சலியா இன்பம் பூமியின் கற்பத்திலே என்று விஷம் குடித்தார். அவர் இறப்பென்னும் நிலையில் ஒன்றுபட்டு சிறந்தார். இணையோ தரும் காதலர்கள் இன்று தொட்டு புவியே இரண்டு எண்ணம் ஒருமித்த பின் நின்று தடை புரிந்தால் நீ நிச்சயம் தோல்வி கொள்வாய். நன்றி.